السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. அன்பிற்கும் பாசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, பாவங்களை தவிர்க்க வேண்டும். அதிலும் முக்கியமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு எச்சரித்த ஏழு பெரும் பாவங்கள், அஸ்ஸபஉல் மூபிகாத், அந்த ஏழு பெரும் பாவங்களை தவிர்க்க வேண்டும் என்ற தொடரில் இன்று நாம் தவிர்க்க வேண்டிய பெரும் பாவம் அர்ரிபா, வட்டி. வட்டியை விட்டு நாம் தவிர்த்திருக்க வேண்டும். மார்க்கத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் முதற்கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வட்டியை தடை செய்திருக்கிறார்கள் இந்த முஸ்லிம் உம்மாவின் மீது. காரணம், இந்த வட்டி என்பது மிகவும் மோசமான ஒரு மிகப்பெரிய பாவமாக இருப்பதின் காரணத்தினால். அதனால்தான் இறைவன் உங்களுக்கு வியாபாரத்தை ஹலாலாக்கி வைத்திருக்கிறான், வட்டியை ஹராமாக்கி வைத்திருக்கிறான் என்று தன் திருமறையிலே கூறுகிறான். வட்டியை வாங்குபவருக்கும் வட்டியை கொடுப்பவருக்கும் வட்டிக்கு கணக்கெழுதுபவர்களை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் இவ்வாறாக கூறுகிறார்கள். லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கிலுர் ரிபா வ மூக்கிலுஹு வ காத்திபுஹு வ ஷாஹிதுஹு வ காலஹும் சவா. என்ன அர்த்தம் என்றால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லஅன சபித்திருக்கிறார்கள். ரஹ்மத்துல்லில் ஆலமீனாக வந்த எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமை அங்கு கோபத்தை காண்பித்திருக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வட்டியின் விஷயத்தில் இவ்வளவு கடுமை காட்டியதற்கான காரணம், அது மிகப்பெரிய ஒரு மி மாபாதக செயல், அது மிகப்பெரிய ஒரு பாவமாக இருப்பதின் காரணத்தினால். அதனால் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லஅன சபித்திருக்கிறார்கள். யாரை? ஆக்கிலுர் ரிபா, வட்டியை சாப்பிடுபவன், வ மூகிலுஹு, அந்த வட்டியை கொடுப்பவன், வ ஷாஹிதுஹு, அதற்கு சாட்சி எழுதுவன், வகாலஹும் சவா, அவர்கள் எல்லாருக்கும் ஒரே தண்டனை தான், அவர்கள் எல்லோரும் சமமானவர்கள் தான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். வட்டி வாங்குறவங்களுக்கு நரகத்துல என்ன தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹதீஸுடைய ஷரகுகளையும் குர்ஆனுடைய ஷரகுகள் எடுத்து பார்த்தோம்னா ஒரு மோசமான ஒரு வேதனையை அல்லாஹு தாலா நரகத்தில் தருகிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் பயணத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொர்க்கம் நரகம் இரண்டும் காட்டப்படுகிறது. நரகத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படித்தரத்தில் ஒரு மனிதரை பார்க்கிறார்கள். அந்த மனிதனை பார்க்க அவனுடைய வயிறு வீடை போல இருக்கிறது. ஒரு கொடிய விஷமுள்ள ஒரு பாம்பு அந்த மனிதனுடைய வாய்க்குள்ளாக சென்று அந்த பாம்பு அவருடைய வயிற்றுக்கு வெளியே வருகிறது.
அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், இந்த மனிதருக்கு ஏன் இவ்வளவு வேதனை தரப்படுகிறது, என்ன காரணத்தினால் இந்த மனிதன் இந்த மனிதன் வேதனை செய்யப்படுகிறான் என்று கேட்டதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், இவர் வட்டியை சாப்பிட்டவர் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூற, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதறி சென் பதறி சொன்னார்கள், இந்த உம்மத்திற்கு வட்டியை வைத்து நீங்கள் தவிர்த்திருங்கள் என்று. அதனால்தான் இறைவனும் சரி இறை தூதரும் சரி வட்டியை விட்டு இந்த உம்மத்தை தவிர்ந்திருக்க கூறினார்கள். அப்படியும் நீங்கள் வட்டியை விட்டு தவிர்க்கவில்லை என்றால், அல்லாஹ் ரசூல் சொன்ன வார்த்தையை கேட்கவில்லை என்றால், நான் அந்த வட்டியினுடைய பாதையில் தான் செல்வேன் என்றால், வட்டி வாங்கிவிட்ட பின்னால் அதனுடைய மனம் வருந்தாமல் அதை எப்படியாவது அடைத்திட வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் சரி பார்த்துக்கலாம் என்ற எண்ணம் இருந்தால், இறைவன் தன் திருமறையில் கூறுகிறான், ஃபஇன் லம் தஃஅலு ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலி ஃபஇன் லம் தஃஅலு ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலி. ஒருவேளை நான் சொன்னதை நீங்கள் செய்யவில்லை என்றால், வட்டியை விடவில்லை என்றால், ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்வும் ரசூலுக்கும் கூட போருக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. யார் கூட போர்? அல்லாஹ் ரசூல் கூட போர் செய்ய கூப்பிடுறான். அல்லாஹ் மறுமை நாள்ல எல்லாமே திக்கு திணறி ஓடிக்கொண்டிருப்பார்கள், யாரும் உதவி செய்ய இருக்க மாட்டாங்க. தாய் மகனை பார்த்து ஓடுவாங்க, மகன் பெற்றோரை பார்த்து ஓடுவான், சகோதரன் சகோதரியை பார்த்து ஓடுவான், நண்பன் நண்பனை பார்த்து ஓடிட்டு இருப்பான். அந்த நேரத்துல தன்னுடைய நப்சி யா நப்சி யா நப்சி, என்னுடைய உயிர் என்னுடைய உயிர் என்று பதறி சென்று கொண்டிருக்கும் மனிதன் இறைவன் சொல்வான், ஃபஅதனு பிஹர்பி மினல்லாஹி வ ரசூலி, என் கூடயும் என் ரசூல் கூடயும் போர் செய்யறதற்கு அந்த வட்டி வாங்கினவங்களை கூட்டுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவான். அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வட்டி வாங்குவோருக்கு, அதுவும் அது பாவமே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு திருப்பி திருப்பி செய்யறாங்க தெரியுமா, அவர்களுக்கு இறைவன் தரக்கூடிய தண்டனை என்னன்னா, மறுமை நாள்ல அவர்கள் இறைவனோடு போரிடுவார்கள். நவுது பில்லா. அல்லாஹு தாலா நம் அனைவரையும் அதிலிருந்து பாதுகாக்க வேண்டும். வட்டி பல வகையில் வட்டி இருக்கிறது. பணத்தை வைத்து வட்டி, ஒரு திரகமுக்கு ரெண்டு திரகம், அதாவது பத்து ரூபா கொடுத்தா இருபது ரூபாயா திருப்பி வாங்கிக்கிறது, இப்படி ஒரு வட்டி இருக்கு. மற்றொரு வட்டி இருக்கிறது, பொருட்களை வைத்து வட்டி. கோதுமை தந்தால் பேரித்த பழத்தை வாங்கிக் கொள்வது. சமம் இல்லாமல் எப்பொழுது ஒரு பொருள் ஜியாதா நமா என்று கூறக்கூடிய அளவிற்கு கொடுக்கும் அளவை விட எப்பொழுது அதிகரிக்கிறதோ அது அன்பளிப்பாக இல்லாமல், பாசத்திற்காக இல்லாமல், உபகாரத்தின் காரணத்தினால் இல்லாமல், எப்பொழுது கொடுக்கும் ஒரு அளவை விட ஒரு பொருள் அதிகமாகிறதோ அதற்கு வட்டி என்று பொருள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த காலத்தை பற்றி, நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தை பற்றி நாயகம் கூறினார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் வட்டி வாங்காத மனிதன் யாரும் இருக்க மாட்டான். ஏதாவது ஒரு ரீதியிலே, ஏதாவது ஒரு வழியில் மனிதனுடைய உணவில் வட்டி கலந்துவிடும் என்று நாயகம் கூறினார்கள். அப்படிப்பட்ட மோசமான காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எவ்வளவு நாம் இதிலிருந்து தவிர்ந்திருக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு தவிர்ந்திருக்க வேண்டும். காரணம், வட்டி மிக மோசமானது. ஒரு முறை நாம் அதில் உள்ளே சென்று விட்டால் மீண்டு வருவது மிகவும் சிரமமானது. வட்டி நீங்கள் யாராவது தெரியாமல் வாங்கியிருந்தால் அதை வேறு வழி இல்லாமல் அது மட்டும்தான் வழி என்று நினைத்து வாங்கியிருந்தால் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ, எவ்வளவு சிரமப்பட்டாலும் முதலில் அந்த வட்டியினுடைய கடனை அடைத்துவிட்டு இறைவனிடத்தில் தௌபா கேட்டு மீளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதிலும் குறிப்பாக இக்காலத்துல நம்ம பார்த்தோம்னு வைங்களேன், வட்டி பல வகையான வட்டி சொல்றாங்க. அதாவது ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரூபான்ற வட்டி எல்லாம் போயிடுச்சு. இப்ப சொல்ற வட்டிலாம் என்னன்னா மீட்டர் வட்டின்றான், இன்னொருத்த ஏரோப்ளைன் வட்டின்றான், இன்னும் கொஞ்ச நாள்லாம் போச்சுன்னா ஷிப்பு வட்டி, கட்டல் என்னென்னோ வட்டி எல்லாம் சொல்லுவாங்க போல இருக்கு. அப்படிப்பட்ட வட்டிகள்லாம் வந்துருச்சு. பத்து ரூபாய் வாங்கினா ஐம்பது ரூபா திருப்பி வாங்குறாங்க. ஆக இப்படிப்பட்ட இழிவான ஒரு வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே எல்லோரும் இறைவனிடத்தில் கையேந்துவோம். யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் ஹலாலான உணவையே நாங்கள் மரணிக்கும் வரை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. இன்னும் மறுமை நாளிலே நல்லோர்களுடைய பட்டியலில் எங்களையும் சேர்த்தருள் புரிவாயாக. இந்த மோசமான காலத்திலே வட்டி என்னும் விஷ கிருமியிலிருந்து எங்கள் அனைவரையும் பாதுகாப்பாயாக என்ற நல்ல துவாவோடு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.